ஓ அப்பா, என்னடா இது நாடு? உங்களால யாரும் கோயிலுக்கே வர முடியலடா. பார் வாழ் கத்தாதீங்கடா.
ஐயா ஐயா, ஏதாவது பிச்சை போடுங்க ஐயா.
ஏய், என்னடா அது, இவ்வளவு தண்டி உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
எவனுதான் எந்த வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
ஏய், அவன் இவன் ஏடா உடம்பு பேசினா அப்படியே எத்திருவோம் பாத்துக்க. இருடா டேய், கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றேன்.
அட இங்க இல்லைன்னா நான் பழனிக்கு போறேன், திருப்பதி போறேன், திருத்தணி போறேன்.
அங்கேயும் துரத்துனா, அங்கேயும் துரத்துனா, ஆனா அங்கேயும் துரத்துனா.
அட விடுங்கண்ணே, தமிழ்நாடு இல்லைன்னா இமயமலைக்கே போறேன். இந்தியாவில பிச்சை எடுக்க இடம் இல்ல.
இந்தியாவில பிச்சை எடுக்கிறதுக்கு தான் இடம். பாரு, ரவுண்டு கட்டி உட்கார்ந்துருக்கீங்களேடா. டேய், ஏற்பது இகழ்ச்சின்னு ஔவையார் சொல்லிருக்காங்க.
அதே ஔவையார் தான் ஐயா மட்டும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயோ, பதிலுக்கு பதில் வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காயா இவன்.
அண்ணே பிசினஸ் கிடைக்காதீங்க போங்கண்ணே.
டேய், பிசினஸ் ஆடா இது. லட்சக்கணக்கில் முதலீடு போட்டு பிசினஸ் பண்றேன். உனக்கு முதலீடே ஒரு கையே ஒரு தட்டும் தானடா.
ஐயா பிச்சை போடுங்க ஐயா, அது எனக்கு தெரியும் ஐயா.
டேய், என்கிட்ட எட்டனா கூட இல்லடா. வெக்கமில்லாம நாய் கத்துது பாரு.
ஐயா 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 ஐயா.
ஐயா, அவனுக்கு பிச்சை போடாதீங்க ஐயா. அவன் உடம்பு பாருங்க, காட்டு பண்ணி மாதிரி இருக்கு. அடிச்சு போட்டா அஞ்சு ஒரு கறி வரும் ஐயா. இவனை எல்லாம் உழைச்சு சாப்பிட சொல்லுங்க ஐயா.
சோ பிச்சை போடுறத கிடக்காத, கம்பு வச்சிருக்க மண்டை உடைச்சு முடியாது போயா.
அம்மா, தாயே, அம்மா, அம்மா, எனக்கு தர்மம் பண்ணுங்க. மக்களை பெற்ற மகராசி, புள்ளைய பெற்ற புண்ணியவதிங்களா, எனக்கு தர்மம் பண்ணுங்க. அம்மா, தாயே, தாயே, எனக்கு தர்மம் பண்ணாதாம்மா நீங்க நல்லா இருப்பீங்க. எட்டனா கூட போறா பரவாயில்ல. நாய் நாய் நாய். ஐயா, தீஞ்ச மண்டா தர்மம் பண்ணியா?
வேணியா உனக்கு இளநீ அதிக விலையை வச்சு வித்தியல்ல, அந்த பாவம் உனக்கு குஷ்டம் பிடிச்சு போச்சு.
டேய், அறிவு கெட்டவனே, இளநீ அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா? அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன், ஜவுளி விக்கிறவன், சிமெண்ட் விக்கிறவன், கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கெல்லாம் என்னடா பிடிக்கும்? கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு. போடா. அம்மா, தாயே, அம்மா. டேய் நில்லு, எங்க போயிட்டு வர்ற?
கோயிலுக்கு தான்.
கையில தேங்காய் பழம் இல்ல, நெத்தியில விபூதி பட்டை இல்ல, கோயிலுக்கு போனியா நீ? பாக்கெட்லயாவது எட்டனா நல்லா வச்சிருக்கிறியா?
பைசா இல்ல.
ஏய், கோயிலுக்கெல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சுட்டு வாங்கடா, பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு. இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒன்னு அடிச்சு போடு. போடா.
அட பையன்.
வெறும் பையன்.
யோ, என்ன வாயா உனக்கு? என்ன வாய்
தோல் வாயிடா, தெரியல?
தெரியுது? திமிரப்பாரு, உங்களோட உட்கார்ந்து இருந்தா எங்களுக்கு பிச்சை கிடைக்காதியா? போயா, நான் போறேன்.
ஓ, கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
ஐயா
போடா அந்த பக்கம்.
ஐயா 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 நல்லா இருக்கேன்.
யோ, என்ன அங்கே எங்கேயும் சுத்தியும் புத்தியும் பார்த்து இவங்கிட்ட கொண்டு வந்து போடுற?
பாத்திரம் அஞ்சு பிச்சை போடுறது தெரியாதா உனக்கு? அதான் இது
ஓ, அதானா இது? என்ன படிச்சிருக்கிற நீ?
பிஏ.
ஓ, இன்னும் பத்து வருஷத்துக்கு அதையே படி. டேய், பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்கார்ந்துட்டியா? பரம்பரை பிச்சைக்காரனை மிஞ்சிட்டா நீ. ஐயா ஐயா, அம்மா, ஓடுங்க ஐயா, ஓடுங்க.
இந்த வந்துடுறேன், விட்டா இதையும் திருடிடுவான்.
தர்மம் பண்ணுங்க ஐயா, ஐயா தர்ம பிரபு, எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா.
கையில கால்னா இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு உள்ள போன? ஓசியில உண்டை கட்டி வாங்கிட்டீங்க வா. நம்ம ட்ரூப் இருக்கு, லைன்ல போய் உட்காரு.
பிச்சை எடுக்க துமுறு போல போல உனக்கு.
ஆமா, நான் பிச்சை எடுக்கிறேன், இவன் பேங்க் வச்சு நடத்துறான். டேய், நான் பிச்சைக்காரன் தானே? இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான். காட்டுறா, போடா நாய நாய போடா. ஏய் போலீஸ் ஊருக்குள்ள பெரிய பெரிய பிச்சைக்காரங்க. ஏய், ஏய், வேணாம். ஏய், கிட்ட வராத. ஏய், தொட்டீங்க அப்புறம் ஏன் வியாதி உங்களுக்கு ஓட்டிங்க. ஆமா.
எல்லாம் எனக்கு தெரியும்டா.
Supplier, come this side. A man, ஹோட்டல்ல டிவி இருக்கா?
இல்லைங்க.
ரேடியோவாவது இருக்கா? ரேடியோவும் இல்லையா? ஐயோ, நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது? ஏ மேன், ஸ்கோராவது தெரியுமா?
தெரியாதுங்களே.
ஸ்கோரும் தெரியாதா? ம். ஏ வில்லேஜ் மேன், உனக்காவது ஸ்கோர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
That's why I don't like fools. Bloody fools. Nonsense.
பாரதேசி நாயே, வீட்டுல திங்கறதுக்கு சோறு இருக்காடா?
இல்லைங்க.
அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும்? இங்க எதுக்குடா வந்த?
டீ சாப்பிட.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? ஏடா ஏண்டா?
தொண்ணூறு பைசா.
தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளோடா?
ஒரு ரூபா.
ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு. தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ கொடுப்பானா? எடுத்துட்டு வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு ஓடி போயிடணும். போடா, வாடா இங்க, குடிடா. இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
Bloody nonsense.
என்னையா சாப்பிடுற?
எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க.
ரெண்டு இட்லியா? உனக்கு ரெண்டு இட்லி தானே?
எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை. அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே.
கொண்டாந்து கொடுங்க, அவிச்சுக்குவான்.
இல்ல, நானே அவிச்சு கொண்டாந்துறேன்.
சீக்கிரம் போங்க.
இப்ப கொண்டாந்துறேன் சார்.
வேற என்னென்ன இருக்கா அதெல்லாம் கொண்டாங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
கொண்டாந்துறேன் சார்.
ஏண்டா நாளைக்கெல்லாம் நீ சாப்பிடவே மாட்டியா?
இங்க பாருங்க, கண்ணு வைக்காதீங்க, அப்புறம் கண்ணி எழுதாதீங்க, அக்கான்னு சொல்லிடுவேன்.
என்னடா எப்ப பார்த்தாலும் கண்ணி கழிலன்னு சொல்ற? அதுக்கு ஒரு கெடு வச்சிருக்கியா? சொல்றேன், இன்னைக்கு நான் கழிச்சிடுறேன். சார் சட்னி.
ரெண்டு இட்லி சட்னி கிடையாதுயா. இங்க சாப்பிடுங்க.
சார் கொஞ்சம் சாம்பாராவது போடுங்க.
யோ, சட்னி இல்லைங்கிற சாம்பாரா சார்? இந்த கோழி சும்மா சாப்பிட்டு தொலையா சார்.
சார் வெறும் இட்லி எப்படி சார் சாப்பிடுறது?
இந்த கோழி ரோஸ்ட் சாப்பிடுங்க சார். இந்த மீனோட ரோஸ்ட் அதை விட நல்லா இருக்கும். இந்த கோழியோட லிவரை நெய்யில வறுத்து அப்படியே.
ஏய் இளநி தலையா, நானும் பாக்குறேன் இந்த ஹோட்டல்ல மட்டும் இல்லடா, எல்லா ஹோட்டலும் இதே தான்டா செய்யறீங்க. ரெண்டு இட்லி வாங்கினா ரொம்ப கேவலமா நினைக்கிறீங்க, அதிகமா சாப்பிடணும் உளுந்து உளுந்து கவனிக்கிறீங்க. நூறு தடவை அவனை சாரு சாருங்கிறிய, அந்த நாய் தின்னதுக்கு பில்லு நான் தான்டா கொடுக்கணும். ரெண்டுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்சாங்கன்னு உங்க ஹோட்டல் முதலாளியை கூப்பிடுறா.
நான் தாங்க முதலாளி.
நீதான் முதலாளியா? சரி, சப்ளையர் பையங்களை கூப்பிடு.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க.
ஏன் உன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா?
ஒரு வாரம் ஆன சாப்பாட்டையெல்லாம் அவங்க சாப்பிடுறது இல்ல சார்.
அப்ப நாங்க தான் சாப்பிடணுமா அதெல்லாம்?
டேய், போய் தெரு தெருவா கத்துறா போடா.
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
ம், கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன்.
என்ன தண்ணி கொடுத்துட்டு வந்த?
ம், முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய் கொன்னுடாதீங்கடா.
கடைக்காரரே ஒரு சோடா கொடு.
யார ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோபிளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா நடிக்கிறீங்க?
வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேக்குற முத்தம்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்?
முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயா சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் தான் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய் ஐயோ நில்லு நில்றா, டேய் மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார்.
ஆஹா.
டேய், இந்த வேட்டி சட்டை எங்க திருடின?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்த, இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா? பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்
மச்சான் மச்சான். ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க புண்ணு? இல்லைங்க மச்சான்.
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீட்டுல வீசி ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப அறுபது கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, பாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புலி தான் சொன்னேன்.
நான் பெண்களை நாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிற மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான், விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்கும். இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான்.
<laughs> டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா? இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான். அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க.
அக்கா, பொண்ணு வருது.
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி.
தேவதையா
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு தங்கச்சி? இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தெடுக்க தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
கால்ல விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய, நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா. பால்ல தண்ணி ஊத்துன பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரங்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி
சரிப்படி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாஸ். அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கப்பா.
ஐயோ அம்மா, நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா. அம்மா நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாறி,
ஐயோ நான் ஒரு தெல்லவாரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு,
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கோளாறு உட்கார வைக்கல.
தள்ளி உட்கார்ற.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
வேணாம் வேணாம் வேணாம். Escape, great escape.
மாப்பிள, என் மணிமேகலை கண்ணுல இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தால் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்தில உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சேன் சிரிச்சேன்.
டேய் பூச்சி, அந்த விஸ்வநாதன் இருக்கானே, அவன் ஒரு பயங்கரமான கிரிமினல் கிழவன். இவ பேர்ல இருக்கிற சொத்தை எல்லாம் அடிச்சு எழுதி வாங்கிட்டு இவள அம்போன்னு விரட்ட போறாங்க பாரு.
விரட்டினாலும் பரவாயில்லையே, ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டா கேட்க முடியுமா?
என்ன கேவலமா பேசுறவ எக்கடு கெட்டு போனா எனக்கு என்னடா? அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்ச பொண்ணா, சிகப்பு பொண்ணா, நாகரிகமான பொண்ணா கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா.
ஏன் தலைவரே, இந்த மகளிர் அணி தலைவி எப்படி?
ஆ ஐயோ,
அந்த கொன்னவா கோதையா, அவ கூட பேசினா ஆயுஸ் போயிடும்.
ஆ,
அவங்க அப்பனோட பேசினா என் ஆவியே போயிடும். ஐயோ சாமி, எனக்கு சரி வராதுப்பா.
அப்ப காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்குங்க,
ஏ, அவ என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுமேடா.
பழகுங்க.
இந்த பார், பழகிறது பின்னாலேயே சுத்துறது இதெல்லாம் ஓஸ்ட், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு. ஆ ஆ
அவ்வளவுதான் தலைவரே. ரெண்டே ரெண்டு கேள்வி கேளுங்க, பளிச்சுன்னு பதில் தெரியும்.
அந்த ரெண்டு கேள்வி சொல்லுப்பா.
ஏமா ஏமா அந்த பொண்ணத்தானே, பொண்ண ஒரு அண்ணியன் தொட்டா நீ என்ன செய்வேன்னு தொடுங்க.
அவங்க அம்மா எதுக்குடா? ஆ ஆ இந்த கேள்விக்கு பல பேர் அடிப்பாங்க, சில பேர் உதப்பாங்க, மீதி பேர் மிதிப்பாங்க.
சொன்ன கேளுங்க அண்ணே, நான் தொட்டா என்ன செய்வேன்னு தொடுங்க.
என்னது நீயா?
நான் இல்லண்ணே, நீங்க
அதான பார்த்தேன். ஏண்டா சொக்கிட்டா சிக்கிட்டான்னு அர்த்தமா? அப்ப கக்கிட்டா?
வேற ஒண்ணு மாத்திர வேண்டியதான். அண்ணே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கே டெஸ்ட் ஆரம்பிச்சிருங்க.
ஏண்டா நான் என்ன போருக்கா போற நாள் கிழமையெல்லாம் பாக்குறதுக்கு?
ஆ, அண்ணே அங்க பாருங்க, மகளிர் அணி தலைவி போத வருது.
ஏய், நான் உன்னை நம்பித்தான் போறேன். ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா ஆச்சு உன் ஊட்டி இந்த பக்கமா திருப்பிடுவேன்.
ஊட்டியாவது கொடைக்கானலாவது போங்க அண்ணே, நான் மறைஞ்சுக்கிறேன்.
கோ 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 கோத
வா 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 வா.
வணக்கம்னு சொல்ற, அதை நீ சொல்லவே வேண்டாம், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது பாருமா, ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அதுவும் ஒரு பொம்பளை தான் சொல்லணும்.
என்ன பார்த்தா பொம்பளையா தெரியலையா?
<laughs> அதனால தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏம்மா போத, இது வரைக்கும் நீ யாரையாவது ஓ ஓ ஓ ஓ மனசார காதலிச்சிருக்கிறியா?
காதலா அப்படின்னா என்ன? எனக்கு அந்த அனுபவமே ஏற்பட்டதில்ல.
இப்போ நான் தலைவர் இல்ல, முன்பின் தெரியாத அண்ணியனா நினைச்சுக்கோ. இந்த முன்பின் தெரியாத அண்ணிய உன் கைய கப்புன்னு புடிக்கிறான். இப்ப நீ என்ன செய்வ?
மன்னிச்சுக்கங்க தலைவரே, நீங்க அந்நியர்னு சொன்னதும் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சுட்டேன்.
சரி விடு, இதெல்லாம் எனக்கு சாதாரணம். இப்போ நானு உன் தலைவர் அன்பா ஆசையா உன் கைய கபக்குன்னு புடிச்சா நீ என்ன செய்வ?
வெக்கமா இருக்குது.
இதான் காதல், இதான் காதல். பாத்துக்க காதல், பண்றேன் காதல், இது கொன்னவா காதல், கொக்கோ காதல், இப்படித்தான் காதல். ஏ காதல், ஏ காதல், காதல். ஐயோ ஐயோ,
ஐயோ
என் பொண்ண கைய பிடிச்சு இழுத்துட்டாலே வாங்க ஐயா, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, வாங்க ஐயா. ஐயா பெருசு வாங்க ஐயா.
என்ன அது?
என் பொண்ண நடு ரோட்ல தனியா போற பொண்ண கைய பிடிச்சு இழுத்துட்டா ஐயா.
ஏய்யா, பதவியில இருக்கிற நீயே வழியில ஒரு பொண்ண கையை பிடிச்சிட்டா என்ன அர்த்தம்? அதானே
ஏயா, இதுக்காக ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ள போய் கையை பிடிச்சிருக்க முடியுமா?
சுமாரா இனிமே என் பொண்ண யாரையா கல்யாணம் பண்ணிப்பா?
இந்த டப்பா தலையில கட்டி வை.
இவரு ஐயா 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 மட்டுமா தொட்டாரு, என் மனசையும் சேர்த்து த த த த த த த.
சுமாரு.
ஏய், உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்காம விட மாட்டேன்.
நற்பணி வந்த தலைவர் நீங்க. போலீஸ் போனா உங்களுக்கு தான் கேவலம். மரியாதையா கழுத்துல தாலி கட்டுங்க.
யோ, இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னைய பண்ணுங்கறீங்க?
கட்டி வைக்க போறோம்.
அடச்சி, கட்டியெல்லாம் வைக்கிறது இல்லடா, தானா வர்றது.
அடடே, என்ன இந்த கூட்டம், என்ன சத்தம்?
வாடா, மாட்டி விட்டுட்டு மத்தீசம் பண்ண வந்திருக்கிறியா? இப்ப இந்த உருளைக்கிழங்கு தலைவர்களா எவன்டா பதில் சொல்றது?
கைய புடிச்சு இழுத்தது நீங்க, நானா பதில் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க.
சரியான கேள்வி.
டேய் சும்மாறா.
ஏய், யார பார்த்து டாங்கிற?
சரிடா மாமா.
தலைவருக்கேத்த தலைவி.
பேசாம கட்டிக்கங்கண்ணே. சரி விடுங்கப்பா, நானே கட்டிக்கிறேன்.
ஏய், மரியாதை வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளு, இல்ல வீதியிலே நடமாட முடியாது. வாங்க நீ.
எ எ எ எ ராசா.
அட சீ, வா.
சரி வாங்க போ. வாடா.
மாட்டேன்.
அட வாடா.
வந்து அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வா.
அடிச்சாலும் பரவாயில்லையே, புடி போட்டா எடுக்க முடியாதே.
புடி.
தலைவரே வேணாம்.
ஓடாத ஓடாத, குனியாத, கல்லெடுக்காத.
கல்லெடுத்து மண்டை
ஐயா பண்ணி வருது அந்த பக்கமா நாயை அவுத்து விடுங்க. வாடா புலிப்பாண்டி, என்ன இந்த பக்கம்?
அண்ணன் இருக்காரான்னு பார்த்து போலான்னு வந்தேன். என்ன துப்பாக்கி தொடச்சிக்கிட்டு இருக்கீங்க?
You don't touch. இத தொடறதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை வேணும். இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்டரி இருக்குடா.
ஆஹா.
என்ன நாய் பல்ல கட்டிட்டு திர்ற? அத்திரடா.
சித்தப்பு, என்ன பத்தி எது வேணாலும் பேசுங்க, இந்த பல்ல பத்தி மட்டும் பேசாதீங்க. இதுக்கு ஒரு வரலாறே இருக்கு.
ஆமாடா, ஒரு பெரிய அலெக்சாண்டர், இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு. என்னடா வரலாறு?
இந்த வரலாறு கேட்டா உங்களுக்கு புல்லரிச்சிரும்.
ஆ, புல்லரிக்கிறது பல்லரிக்கிறதெல்லாம் அப்புறம் பாப்போம், சொல்லு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
பிளாஷ்பேக் ஆரம்பமா?
ஆமா. நம்ம ஊர் கரும்பு காட்டுக்குள்ள ஒரு ஒண்டி புலி சுத்திட்டு இருந்துச்சு. அது ஆட்டை அடிக்கிறதும் மாட்டை அடிக்கிறதும் அட்டாசம் பொறுக்க முடியல. இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல. எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது, துப்பாக்கி எடுத்தாரு, சல்லுன்னு போனாரு. கூட எங்க ஆத்தா போச்சு.
ஏன் உங்க ஒப்பனுக்கு சுட தெரியாதா?
அது இல்ல சித்தப்பு, பாவம்.
அட இப்ப என்ன நான் கேட்க கூடாது கேட்டேன்னு நீ அழுகிற நீ?
எங்க ஆத்தா நிறமாச கர்ப்பிணி, வகுத்துக்குள்ள நான் இருந்தேனா எங்க ஆத்தா தலை மேல பானை இருந்துச்சு.
எதுக்கு? புலிய சுட்டு அதை பாறைக்குள்ள போடுறதுக்கு.
வேட்டை பாம்பு தண்ணி தெளிக்கும்ல, அதுக்குதான்.
ஓஹோ,
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு. என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்?
புலி சத்தம்.
நீ தான் கோத்தா வயித்து கூட இருந்தியே, உனக்கு எப்படி சத்தம் கேட்டது?
எங்க ஆத்தா சொல்லிச்சுல.
கோத்தா ஒண்ணு விடாம சொல்லிட்டாளா?
புலி பக்கத்துல வந்துச்சு. எங்க அப்பா புளிய பாக்குறாரு, துப்பாக்கியும் பாக்குறாரு, எங்க ஆத்தாவையும் பாக்குறாரு.
எந்த பக்கம் ஓடலாம்னா?
இல்ல,
இதுல இருந்து தோட்டா வெளிய வரல.
எங்க அப்பா புளிய சுட்டுட்டாரு. புலி சுருண்டு விழுந்துருச்சு. சத்தம்.
புலி குட்டி போட்டுருச்சா?
இல்ல, நான் பிறந்துட்டேன்.
நீ அந்த இடத்துலயே பிறந்துட்டியா?
ஆமா. ஆனா எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் என்ன பார்க்க மாட்டேன்னு ஓடி போயிட்டாங்க.
இப்படி பேய் மாதிரி பிறந்தா எந்த தாய் தகப்பன் தான் உன்னை பாப்பாங்க. அதான் அன்னைக்கே ஓடிட்டாங்க.
அதுல சித்தப்பு, ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க? இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பாத்துருப்பாங்க.
இந்த இடத்துலதான் புலிக்கும் எனக்கும் சென்டிமெண்ட் வந்துச்சு.
புலி எனக்கு பால் கொடுத்துச்சு. அன்னையில இருந்து எனக்கு புலிப்பாண்டின்னு பேரு.
ஆமா, இவர் பெரிய ஐயப்ப சாமி. புலி வந்து மண்டி போட்டு இவருக்கு பால் கொடுத்தது. டேய் படுவா, இந்த பல்ல அத்தெரிஞ்சிட்டு நாய் பல்ல கட்டிக்கிட்டு நாளையிலிருந்து நீ நாய் பாண்டின்னு பேரை மாத்தி வச்சுட்டு அலையிற.
இவ்வளவு வீரமா பேசுறீங்களே, புலி வந்தா சுட்டுருவீங்களா?
காட்டுறா புலிய. பத்தடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி, பக்கத்துல வந்தாலும் சரி, இப்படியே மண்டை செதற அளவுக்கு சொல்றேன்.
ஒரு நாளைக்கு புலி வரத்தான் போகுது, அப்ப உங்க வீரத்தை காட்டுங்க பார்க்கலாம்.
Get out.
ஏய் ஏய், எங்கடா மூச்சரிக்க விடுற?
மேல தெருல புலி வந்திருக்கு, அவசரமா எங்க ஆத்தா கிட்ட சொல்ல போறேன்.
ஆ, மேல தெருவுல புலியா? சித்தப்பு, உங்க துப்பாக்கிக்கு வேட்டை வந்துருச்சு.
புலிப்போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும். நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும்.
கவலைப்படாத சிகப்பி, முன் வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது. நான் புலியோடு தான் வருவேன். ஜெய் ஜக்கம்மா.
வெற்றியோட வாங்க.
பாத்தீங்களா சித்தப்பு, தெருவே காலியா கிடக்கு. புலி பயந்துட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள கிடக்காங்க.
புலி என்னடா புலி, ஒரே போல ஸ்மார்ட் அவுட் பண்ற பார்.
சித்தப்பு ஒரு கண்டிஷன், தோலை நீங்க எடுத்துங்க, புலி பல்ல என்கிட்ட கொடுத்துருங்க.
புலி மசர கூட உனக்கு கொடுக்க மாட்டேன். நான் அப்படியே பாடம் பண்ணி ஞாபகார்த்தமா வீட்டுல வைக்க போறேன். எங்கடா புலி? ஏய் ஹை hey, come on tiger, come on tiger, come on, come on.
சீக்கிரம் சீக்கிரம். சித்தப்பு, அது நாயே. ஐயோ, அது பூனை.
Hey tiger, hey, come on, come on, come on, come on, come on. Oh no, this side.
எங்க போச்சு? சித்தப்பு, இங்கதான் உருமல் சத்தம் கேக்குது. புலி இங்கதான் பதுங்கி இருக்கணும்.
டேய், ஊருக்குள்ள புலி வந்துருச்சுன்னா அவன் பயந்து ஓடிட்டு இருக்கான். புலி நக்குனால நீ செத்து போயிடுவ. உனக்கு புலி மாதிரி ஒரு குழந்தையா? தாயலி தப்பு தப்பா காட்டுற.
இல்ல சித்தப்பு, அடுத்ததுல கரெக்டா காட்டுறேன்.
கோ கோடா.
ஓடியாங்க ஓடியாங்க. சித்தப்பு, இங்கதான் புலி வாசனை அடிக்குது. பக்கத்துல தான் பதுங்கி இருக்கும். பார்த்த உடனே சுட்டு விடுங்க.
புலி புலி, ஐயோ சுட்டாங்க சுட்டாங்க சுட்டாங்க.
ஏய் கம் ஆன். ஏய் புலி புலி, நீ எங்க புலி? பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
ஏய்
இல்ல நீங்க இருக்கீங்க.
இதுக்குள்ளதாங்க இருக்கு. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்?
அட பாவிங்களா, புலியை அடிச்சு கறியாக்கி அதை கிலோ கணக்குல விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
கொட்டை எடுத்தது வேணுங்களா, கொட்டை எடுக்காத வேணுங்களா?
ஓ, அதை வேற எடுத்துட்டீங்களா?
ஐயோ குழப்புறீங்களே, இது குழம்பு புளிங்க.
என்னது குழம்பு புலியா? இங்க ஒரு குழப்பு புலிய கூட இருக்கிறான். ஏண்டா காட்டு புலிய காட்டுறான்னா வீட்டுல பொம்பளைங்க கரைக்கிற புலிவா காட்டுற? உன்னை டேய் ஓடாத, ஷூட் பண்ணிடுவேன்.